நமஸ்தே. இன்றைய காணொளியில் சில முக்கியமான டேப்களை பற்றி அறிந்து கொள்வோம். இங்கே 6 வகையான தாவல்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. எனது கூட்டம், சுய உதவிக்குழு கூட்ட ஒத்திசைவு, சுய உதவிக்குழு, சுய உதவிக்குழு சுயவிவர ஒத்திசைவு, அறிக்கை மற்றும் எனது பணி. இங்கே மேல் 2 தாவல்களும் கீழ் 2 தாவல்களும் பரிவர்த்தனை கட்டத்தில் நாம் பயன்படுத்துவோம். இப்போது நாங்கள் சுய உதவிக்குழு சுயவிவரத்தையும் சுய உதவிக்குழு சுயவிவர ஒத்திசைவையும் உருவாக்கி வருகிறோம். SHG Profile Synchronization என்பதை கிளிக் செய்து பதிவேற்றத்தை கிளிக் செய்வோம். இங்கே நீங்கள் 2 பொத்தான்களை காண்பீர்கள். நீங்கள் பதிவேற்றத்தை கிளிக் செய்தால் அது உங்கள் நிலையை காண்பிக்கும். உங்கள் சுய உதவிக்குழுக்கள் முழுமையானவையா, புதுப்பித்த நிலையில் உள்ளதா அல்லது பதிவேற்றத்திற்காக நிலுவையில் உள்ளதா? இங்கே தெரியும் முதல் சுய உதவிக்குழு பதிவேற்றத்திற்காக நிலுவையில் உள்ளது. இந்த சுய உதவிக்குழு பதிவேற்றத்திற்காக நிலுவையில் உள்ளது. அதன் தரவு உள்ளீடு முடிந்துவிட்டது, ஆனால் பதிவேற்றம் இன்னும் செய்யப்படவில்லை. இது சுய உதவிக்குழுவை புதுப்பித்த நிலையில் காட்டுகிறது. சுய உதவிக்குழுவில் மத்லப் முழுமையான பணிகள் செய்யப்பட்டுள்ளன. சுயவிவரம் முடிக்கப்பட்டுள்ளது, மேலும் இது BPM ஐடியால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. பதிவேற்றுவதற்கு இங்கே முழுமையற்ற தரவு உள்ளது. இந்த சுய உதவிக்குழுவில் இதுவரை எந்த பணியும் செய்யப்படவில்லை. தரவு முழுமையாக இல்லை, அதனால்தான் இந்த நிலையை காட்டுகிறது. இப்போது பதிவிறக்க தாவலுக்குச் செல்வோம். பதிவிறக்கத்தை கிளிக் செய்வோம். இங்கே 4 பொத்தான்கள் உள்ளன. அவை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். முதல் பொத்தான் பதிவேற்ற நிலை. இந்த பொத்தான் என்ன செய்கிறது என்பது பற்றிய தகவலை பொத்தான் உங்களுக்கு வழங்குகிறது. வெற்றிகரமான, தோல்வியுற்ற பதிவேற்றத்தின் நிலையை பதிவிறக்கவும். உங்கள் சுய உதவிக்குழு பதிவேற்றப்பட்டதும் உங்கள் சுய உதவிக்குழு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டதா இல்லையா என்பதை இந்த பொத்தான் உங்களுக்கு தெரிவிக்கும். ஒப்புதல் நிலை. ஒப்புதல் நிலை உங்கள் சுய உதவிக்குழுவின் பூட்டை திறக்கும். BPM உங்கள் சுய உதவிக்குழுவை அங்கீகரிக்கும் போது நீங்கள் ஒப்புதல் நிலை முழுமையான தரவை பதிவிறக்கம் செய்ய வேண்டும். இங்கே இந்த பொத்தானிலிருந்து தரவு பதிவிறக்கம் செய்யப்படுகிறது. ஆனால் இப்போது உங்கள் சுய உதவிக்குழு தரவு அல்லது உறுப்பினர்கள் தானாக ஒத்திசைக்கப்படுவார்கள். உங்கள் ஐடியுடன் நீங்கள் உள்நுழைந்தவுடன் உங்கள் தரவு தானாகவே பதிவிறக்கம் செய்யப்படும். இதற்கு பிறகு மாஸ்டர் டேட்டா வருகிறது. மாஸ்டர் டேட்டா பொத்தான் உங்கள் அனைத்து கீழ்த்தோன்றும் பட்டியல்களையும் லேபிள்களையும் பதிவிறக்கும். மாஸ்டர், வங்கி, கிளை, பொது மேலாளர், உங்கள் தரவு எதுவாக இருந்தாலும், உங்கள் கீழ் தோன்றும் பட்டியல்கள் எதுவாக இருந்தாலும். சில நேரங்களில் நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கும் போது மருத்துவரை பார்க்க முடியாமல் போகலாம். சரி, அது தெரியவில்லை அல்லது நீங்கள் எங்கும் கீழ் தோன்றலை பார்க்க முடியவில்லை. பின்னர் நீங்கள் மாஸ்டர் டேட்டாவை கிளிக் செய்தவுடன் உங்கள் தரவு உங்களுக்கு தோன்றத் தொடங்கும் அல்லது உங்கள் கீழ்த்தோன்றலை பார்க்க தொடங்குவீர்கள்.
நன்றி.